அஸ்ஸலாமு அலைக்கும். இது எங்கள் வீட்டு கல்யாணம், எல்லாரும் வாங்க பரக்கத்தா ச- சந்தோஷமா துவா செய்யுங்க. மிக சிறப்பாக இருக்கிறது. நானும் துவா செய்கிறேன்.
பிப்ரவரி நாலாம் தேதி நம்ம மருமகன் கலிஃபா வீட்டில் இன்ஷா அல்லாஹ் கல்யாணம். எல்லாரும் வந்துருங்க இன்ஷா அல்லாஹ். கல்யாணம் சீர சிறப்பாக சந்தோஷமா நடக்கும். இந்த நேரத்தில் எங்கள் நானா பிடிஎம் சுல்தான் கலிஃபா சார்பு இல்லாதது தான் மன வருத்தம். அவங்களுடைய துவா பரக்கத்து மணமக்களுக்கு எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இது நம்ம வீட்டு கல்யாணம், சிறப்பாக நடக்கிறதுக்கு எல்லாம் துவா செய்யுங்க. மணமக்கள் சிறப்புடன் வாழ துவா செய்யுங்க.
கல்யாணம் சிறப்பாக நடக்கிறதுக்கு துவா செய்யறோம்.
குடும்பத்து வீட்டு கல்யாணம் மிக சிறப்பாக நடக்கிறதுக்கு எங்களுடைய துவாவும் எங்களுடைய ஒத்துழைப்பும் எப்பவும் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வெற்றி நிச்சயம். ஆமீன்.
ஆ. பெருமானுடைய துவா பரக்கத்தை கொண்டு நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு எல்லாரும் வாங்க. மணமக்கள் எல்லாம் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய மகன் வீட்டு கல்யாணத்திற்கு அனைவரும் வருக, வந்து மணமக்களை வாழ்த்தியருள வேண்டுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தஆலா பரக்காத்துஹு. ஜில்லா இம்தியாஸ் கல்யாணம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் லேசாக்கி சிறப்பாக்கி வச்சு சிறப்பாக சந்தோஷமாக கடதன்ஸ் இல்லாமல் சிறப்பான கல்யாணமாக முடியும் இன்ஷா அல்லாஹ். குடும்பத்தார் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு மணமக்களை துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
இறைவனும் இறைவனும் நாகூர் பாட்ஷா நாயகமும் தம்பதிகளை சீ சிறப்போட ஆணும் பெண்ணும் கலந்து பெற்று சிறப்பா உயர்வா வாழ கிருபை யா அல்லாஹ் யா ரஹ்மானே. இதே போல குதூகலமா மணமக்கள் வாழ கிருபை அருள் செய்யா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாஜி டாக்டர் எஸ் சையது காமில் சாஹிப், ஹாஜி மர்ஹூம் ஹாஜி பி டி எம் சுல்தான் கலிஃபா சாஹிபின் பேத்தியும் எஸ் சையது முகமது கலிஃபா சாஹிப் மகளுமாகிய எனக்கு எனது பேத்தியுமாகிய ஜலீலா அவர்களின் இல்ல திருமண விழா இன்ஷா அல்லாஹ் வருகிற நாலாம் தேதி பிப்ரவரி நாலாம் தேதி நடைபெறுகிறது. இது நம்ம வீட்டு கல்யாணம். இந்த கல்யாணத்தில் அனைவரும் கலந்து சிறப்பு செய்யுமாறு சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாம்.